திருமுன்பிலும் நமது சண்முகம் பிள்ளை குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர் திருமுன்பிலும் நமதும் செந்துறை கிராம மக்கள், ஊரார்கள், பிற ஊரார்கள் சூழ்ந்து வணங்க நமது ஆலய மகா கும்பாபிஷேக விழா சரியாக காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து ஐம்பது மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் இனிதாக நடைபெற இருக்கின்றன. அதைத் தொடர்ந்து மாபெரும் அன்னதான வைபவம் நடைபெற இருக்கின்றன. ஆலய கும்பாபிஷேகங்கள் எல்லா நாட்களும் பார்ப்பதுண்டு. கோபுரம், ராஜகோபுரம், கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், மகாமண்டபம், சோபான மண்டபம், நைருதி மண்டபம் என்று அமைக்கப்பட்ட அமைப்பில் கோவில் அமைக்கப்பட்டு பார்த்து இருக்கிறோம். இக்கோயில் பரார்த்த பூஜை என்று சொல்லப்படுகின்ற விண்ணிற்கும் மண்ணிற்கும் விஸ்வரூபமாக திறந்த.